வணக்கம், இது உங்கள் விருப்பமான ஜீவா சினிமா. நமது ஜீவா சினிமா சேனலை தொடர்ந்து பார்ப்பதோடு மட்டுமில்லாமல் சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. நம்ம நண்பர்கள், உறவினர்கள் எல்லோருக்கும் நம்ம ஜீவா சினிமாவை ஆதரிக்க சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி. நடிகர் Vijayakanth, தேமுதிக தலைவர் அவர்கள் தேமுதிக பொதுக்குழுவில் அந்த உட்கார்ந்தது, கலந்துக்கிட்டது எல்லாமே நேற்று ஒரு மாதிரி அதிர்ச்சி ஆயிடுச்சு பலருக்கும். இப்போ இடையில அவருடைய உடல் ரொம்ப மோசமான பின்னடைவான நிலையில் இருக்குது அப்படின்னு கேள்விப்பட்டு அதற்கப்புறம் அவர் மீண்டும் மீண்டும் வீட்டுக்கு வந்துட்டார்னோன்னே அவருடைய ரசிகர்கள், தொண்டர்கள் ரொம்ப மகிழ்ச்சி அடைந்தாங்க. கேப்டன் நல்லா இருக்கார், விஜயகாந்துக்கு ஒன்றும் இல்லை, அந்த மாதிரிலாம் பேசினாங்க. பல தலைவர்கள் போய் நலம் விசாரித்தாங்க. இதெல்லாம் நடந்தது. இப்போ இந்த நிலையில் பொதுக்குழுவில் வந்து அவர் கலந்துக்குவாரான்னு இந்த நிலையில் அவர் வந்து உட்கார்ந்துருக்கிறார். அடுத்த தலைமைக்கு பிரேமலதாவை தேர்ந்தெடுக்கிறாங்க. அதெல்லாம் அவங்க கட்சி விவகாரம். அது கட்சிக்கு அந்த உரிமை உண்டு. யார் வரணும் வரக்கூடாதுன்னு அவங்க தான் தீர்மானிக்கணும். தொண்டர்கள் தான் முடிவெடுக்கணும், அந்த செயற்குழு, பொதுக்குழு உறுப்பினர்கள். ஆனால் அதை தாண்டி ஒரு சில விஷயங்கள் கட்சிக்கு அப்பாற்பட்டு இங்கே பேச வேண்டிய விஷயம் என்னென்னா, அவர் ஒரு பிரபலமான சினிமா நடிகருங்கிற அடிப்படையில் அவருக்கு தமிழ்நாடு முழுவதும் ரசிகர்கள் இருக்கிறாங்க. அதற்கு பிறகு ஒரு அரசியல் கட்சியை துவங்கியர் என்ற அடிப்படையில் அவர் மீது அபிமானம் கொண்ட தொண்டர்களும் இருக்கிறாங்க. அதில் மகளிர் அணி, மாணவர் அணியின் பல்வேறு அமைப்புகளில் இருக்கிறாங்க தமிழ்நாடு முழுவதும். இந்த நிலையில் நேற்று Vijayakanth சீட்டில் உட்காந்து அப்படியே சரிஞ்சு, அதாவது அவரால் ஒரு ஸ்டெடியாக உட்கார முடியல, அப்படி உட்காந்தாலே சரிந்து விழுகிறாரு. ஒரு மூணு நாலு பேர் தாங்கி பிடிச்சி திருப்பி உட்கார வைக்கிறாங்க. சீட்டே ஒரு படுக்கை மாதிரி இருக்கனால இப்படி உட்காந்துருக்கிறாங்க. மாலை வந்து அப்படியே குனிஞ்சு போடுறாங்க. அவரால் எந்த ஒரு நிகழ்வையும் தன்னை நோக்கி தன்னை மையப்படுத்தி நடக்கின்ற எந்த ஒரு நிகழ்வையும் ரிசீவ் பண்ணக்கூடிய நிலையில் அவர் இல்லை. பார்ப்பவர் பலருக்கு அது மனசு கஷ்டமாக இருந்திருக்கு. இன்னொன்று, அவரை நேசிக்கின்ற தொண்டர்கள், ரசிகர்களுக்கு விஜயகாந்த்னாலே ஒரு ஆக்ஷன் ஹீரோ தானே. அது குறிப்பாக அந்த கால் ஃபைட், அவரோட பயங்கரமான ஃபைட். அவருடைய சேதுபதி ஐபிஎஸ், மாநகர காவல், கேப்டன் பிரபாகரன், புலன் விசாரணை, ஏன் திருமூர்த்தி, எல்லா படத்துலையும் அந்த காலை டேன் பண்ணி ஏற்றுறது, சவத்தில் கால் வச்சு ஏற்றுறது, இதெல்லாம் வந்து விஜயகாந்தினுடைய ஒரு ப்ளஸ்ன்னு சொல்லுவாங்க. அது வரையும் இருந்த ஃபைட்லேயே அந்த காலுக்கு அவ்வளோ தூரம் முக்கியத்துவம் கொடுக்கறது வந்து அவருடைய ஃபைட்டு தான். ஸோ அந்த மாதிரி ஒரு பயங்கரமான ஆக்ஷன் ஹீரோ விஜயகாந்தால தான் அடுத்து சரத்குமார் வந்தார், அருண் பாண்டியன் அறிமுகப்படுத்தின பல நடிகர்கள், பல வில்லன்கள், லிவிங்ஸ்டன் பலரை வந்து அறிமுகப்படுத்தினது. ஒரு ஆர்கே செல்வமணிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கரியரில் ஒரு திருப்புமுனை ஏற்படுத்தியது. இந்த மாதிரி தொண்ணூறுகளுக்கு பிறகு அவரால் உருவான இயக்குநர்கள் அதிகம், நடிகர்கள், வில்லன் நடிகர்கள், துணை நடிகர்கள், பலன் பெற்றவர்கள்னு திரையுலகில் அதிகம் இருக்கிறாங்க. ஸோ அவர்கள் எல்லோருக்குமே Vijayakanth எப்படி பார்த்துருப்பாங்கன்னா, ஒரு சின்ன கவுண்டரில் இருக்கக்கூடிய அந்த வேட்டி கட்டின கெட்டப்பு, மாநகர காவல், புலன் விசாரணை, ஊமை ஒலிகள், சேதுபதி ஐபிஎஸ், ஏன் இப்போ ரொம்ப கடைசியாக எடுத்தால் கூட ரமணாவில் கூட அவர் கம்பீரமாக தான் இருந்தார். ரமணாவில் நல்ல ஆரோக்கியமாக கமனா ரெண்டாயிரத்தி ரெண்டில் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். அதற்கு பிறகு சுதேசி, தென்னவன், அந்த மாதிரி படங்கள்லையும் ஆரோக்கியமாக இருந்தார். ஆனால் படம் ஒன்றும் பெரிய Vijayakanth படங்கள்ங்கிற காலகட்டம் போய் அந்த வெறுமனே கட்சி ஆரம்பித்து அந்த கட்சி கொடியை காண்பிப்பதற்காகவே சில படங்கள் பண்ணார். அவரை ப்ரொமோட் பண்ணிய பாட்டுகள் வரும். தலைவன் தலைவன் இவன் தான் தலைவன், தமிழன் தமிழன் இவன் தான் தமிழன்னு அதுக்கு இவரை ப்ரொமோட் பண்ணுறதுக்காண்டியே பாடல்கள் வர மாதிரிலாம் வச்சாங்க. அது வெறுமனே கட்சி பிரச்சார படங்கள் மாதிரியே கொஞ்சம் பேர் இருக்கும். மற்றபடி வல்லரசு, நரசிம்மா, வானத்தை போல, ரமணா, இந்த இந்த காலகட்டம் தான் விஜயகாந்துடைய எனக்கு தெரிஞ்சு அவர் அந்த சினிமாவில் ஹிட்டு என்னென்னு வரையும் கூட நல்ல ஒரு இதாக இருந்தது. அதுக்கப்புறம் அவர் வந்து நடித்த படங்கள் எல்லாமே குறிப்பாக ஒரு ரெண்டாயிரத்தி எட்டு ஏழுக்கு பிறகு வந்து கட்சியில் தான் முக்கியத்துவம் கொடுத்தார் ஒழிய படங்களில் வந்து வெறுமனே கட்சி கொடியை காமிப்பது, அதை பிரச்சாரம் செய்வது, அந்த மாதிரியான ஒரு கான்செப்ட்லேயே அவர் போய்கிட்டு இருந்தார். ஆனால் அப்போல்லாம் கூட விஜயகாந்த் கம்பீரமாக இருந்தார். அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினான்கில் அவர் எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி பதினான்காம் தேர்தல் மக்களவைத் தேர்தலில் அந்த அலைன்ஸ் பாமக, பாஜக, மதிமுக ஒரு மாதிரியான ஒரு ஒரு கூட்டணி வந்தது. அந்த கூட்டணியில் கூட விஜயகாந்த் வந்து நாடு முழுவதும் சுரண்டு பிரச்சாரம் செய்தார். அது விஜயகாந்துடைய கட்சி தான் அப்போ தமிழ்நாடு முழுக்க இருந்தது. மற்ற பாஜக கன்னியாகுமரியில் மட்டும் செல்வாக்கு, பாமக தருமபுரியில் செல்வாக்கு, இவங்க ரெண்டு பேருமே ஜெயிச்சாங்க. இந்த ரெண்டு தொகுதியிலும் செல்வாக்கு பெற்றிருந்த கட்சி தேமுதிகவாக இருந்தது. அப்போ நான் சொல்கிறது ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு தமிழ்நாடு முழுக்கும் கட்சி கொடி இருந்தது. அப்போ பா விஜயகாந்த் கட்சிக்கு கூட்டணியில் வேணும்னு பாஜக, பாமக எல்லாரும் விரும்பினாங்க. ஏன்னா அவங்க பெல்ட்டில் அது வெற்றி பெறும். சில கட்சிகள் வட தமிழகத்தில் மட்டும் இருக்கும், சில கட்சிகள் குறிப்பிட்ட ரெண்டு மூணு தொகுதிகளை மட்டும் இருக்கும். விஜயகாந்த் கட்சி எல்லா பகுதியிலும் இருக்கிறதுனால இவங்க இருந்தால் ஒரு ஐயாயிரம், பத்தாயிரம், பதினஞ்சாயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் தோல்வியை வரதை தடுத்து ஜெயிச்சிடலாங்க மாதிரி இருந்தாங்க. அதே மாதிரி வெற்றியை தேமுதிக ரெண்டு கட்சிக்கும் ரெண்டு எம்பி அந்த தொகுதியில் பெறுவதற்கு காரணமாக இருந்தார். ஆனால் தேமுதிக ஒரு இடத்துல கூட வெற்றி பெறலை. அதற்கு பிறகு மக்கள் நல கூட்டணியின் போது அவருடைய தேர்தல் பிரச்சாரம் தான் மிகப்பெரிய விவாத பொருளாகவும் விமர்சனமாகவும், அவர் ஏதோ உடல்நிலை சரியில்லாமல் இருக்கார், அவருக்கு எதுவுமே புரியலை, எதுவுமே தெரியல, அவர் ஏங்க கூப்பிட்றீங்க விமர்சனமாச்சு. அவங்க விடுதலை சிறுத்தைகள், மதிமுக, இடதுசாரிகள் ரெண்டு பேரும் உட்காந்துருக்கும் போது விஜயகாந்த் அவர்களால் அவர் உட்கார்ந்ததை பார்த்து பலர் வந்து என்னங்க அவருக்கு உடம்பு ஏதோ சரியில்லை அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் வந்து விமர்சனமாச்சு. அடுத்து இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் அந்த அதிமுகவுடன் அந்த கூட்டணியில் கையெழுத்து போடக்கூடிய நிலையில் வந்து பார்த்திங்கன்னா இவர் கையெழுத்து போடுறதுக்காக கூட்டி வரும்போது அவரால் நடந்து வர முடியாத நிலையில் அவங்க மச்சினன் எல்லாரும் சேர்ந்து பிடிச்சிட்டு வரப்போ மக்கள் தொண்டர்கள் அப்போ தான் ரொம்ப பதற ஆரம்பித்தாங்க. விஜயகாந்த் உடல்நிலை ரொம்ப மோசமாக இருக்குது, ஏதோ அவருக்கு ட்ரீட்மெண்ட் தேவை, அவருக்கு ஓய்வு தேவை அப்படின்னாங்க. எப்போ ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவை தேர்தலின் போதே விஜயகாந்துக்கு ஓய்வு தேவை, அவருக்கு மருத்துவ சிகிச்சை தேவை, அவர் உடல்நிலை சரியில்லை, அவர் தேர்தல் பிரச்சாரத்துக்கு கூட்டி வராதிங்க அப்படிங்கிற மாதிரி அவருடைய நலன் விரும்பிகள் பலர் வந்து பேச ஆரம்பித்தாங்க.
அறிவு கெட்டவங்களா? சொல்லிக்கிட்டே இருக்க கேட்க மாட்டேன். இருக்கிறவங்க சும்பையலா சொல்லிக்கிட்டே இருக்க கேட்கல. உனக்கு அறிவு இல்ல? ஆறாது அறிவில்ல?
ஏன்னா சைன் போர்டை கூட்டிகிட்டு வந்தாங்க, இது அதிமுக தேமுதிகன்னு சைன் போட்டுட்டு போ ஆள் போயிட்டாங்க. இவரால் எந்திரிச்சு போக முடியாமல் உட்காந்துருக்காரு. அப்போ ஓபிஎஸ் தான் வந்து Vijayakanth சாரை கூட்டி போங்கன்னெலாம் சொன்னது வந்து அந்த நேரத்தில் ரொம்ப கண்கலங்கி எல்லாருமே பார்த்தாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் இருந்தே அவருடைய உடல்நிலைங்கிறது ஒரு இயல்பான நடத்தல், பேசுதல், இந்த மாதிரி விஷயங்கள் இல்லாத நிலையில் போயிருக்கார். இந்த வயோதிகம்ங்கிறதும் உடல்நிலை சரியில்லாததும் உட உலகத்தில் எல்லாருக்கும் வரும். ஸோ அப்படி இருக்கும்போது Vijayakanth போன்றவர்கள்லாம் அந்த நேரத்தில் ஓய்வெடுப்பு தான் நல்லதுன்னு எப்போ சொன்னாங்க? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில். அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலின் போதும் அவரை பயன்படுத்தாதீங்க, உடல்நிலை பாதிக்கப்படுறது, அவரை வெயிலில் நிற்க வைக்க வேணாம், அவரை பார்த்து பயன்படுத்துங்கிற விமர்சனமும் விவாதமும் ஒரு அறிவுரையும் வந்தது. இப்போ இந்த சூழ்நிலையில் தான் ரெண்டாயிரத்தி இரு இருபத்தி மூணில் இந்த பொதுக்குழுவில் அவர் வந்து உட்காந்துருக்காரு. ஏற்கனவே ஹாஸ்பிட்டலில் இருந்து இப்போ தான் வந்திருக்காருங்கிறப்ப அவரை கூட்டி வந்ததை பலரும் கொஞ்சம் விமர்சனமாக பார்க்குறாங்க. ஏங்க அவரை கஷ்டப்படுத்துறீங்க, வயோதிகம், நோயுற்ற தன்மையுடன் இருக்கிறார். இது வந்து உலகத்தில் பிறந்த எனக்கோ உங்களுக்கு எல்லாருக்குமே வயசாகும், எல்லாருக்குமே நோய் வரும். நுரையீரல் தொற்றோ இல்லை வேறு எதுவும் விதமான நோய்களோ நடக்க முடியாமல் போகிறதோ எல்லோருக்குமே அது வரப்போகுது. எல்லாரும் வயதானவர்களுக்கு வரும், சில பேருக்கு ரொம்ப சின்ன வயசுலேயே வந்துடும். இதெல்லாம் வந்து தவிர்க்க முடியாதது, ஏன் நடக்குதுலாம் கேட்க முடியாது. ஸோ அவருக்கு இப்போ உடல்நிலை சரியில்லை. ஒரு காலத்தில் எப்படி இருந்த மனுஷன் அப்படிங்கிற இதெல்லாம் அதை அடிக்கடி கேட்குறோம். கேப்டன் பிரபாகரன் எப்படி இருந்தார், திருமூர்த்தியில் எப்படி இருந்தார், நரசிம்மால டயலாக் பேசினார், வல்லரசில் அந்த இதெல்லாம் சரி. ஆனால் இப்போ அவர் உடல்நிலை சரியில்லாத போது இப்போ மீண்டும் மீண்டும் அவரை இந்த மெலிந்த தேகத்துடன் கண்ணெல்லாம் ஒட்டி ஒரு மாதிரியாக அவரை பார்க்கும்போது ஒரு எல்லோருக்குமே ஒரு ஒரு பரிதாபம் வருது. அவரை கம்பீரமாக பார்த்தவங்கள பரிதாபத்துக்குரியவங்கள பார்ப்பதை வந்து அவர்களே விரும்ப மாட்டாங்க.
இருந்தா மலை போல, நடந்தா நதி போல.
ஜெயலலிதா அம்மையார் வந்து கடைசி வரையும் தன் உடல் சரியில்லாத நிலையில் சிகிச்சை எடுக்கிற ஃபோட்டோவை வெளியிடலைல்ல, வெற்றிவேல் வந்து வெளியிடலை, வெளியிட்டது கூட விமர்சனமாச்சுல. எம்ஜிஆர் அவர்கள் படுத்துக்கிட்டே ஜெயிச்சார் ஆண்டிப்பட்டியில். அந்த தேர்தலில் பிரச்சாரம் செய்யலையே. அமெரிக்காவில் அவர் உடல்நிலை சரியில்லாமல் இருந்தப்ப படுத்துக்கொண்டே ஜெயிச்சார் தான் சொல்கிறாங்க ஒழிய பிரச்சாரத்துக்கு வரலையே. அவர் அவர் தோற்றம் எப்படி இருந்தது எதுவுமே யாரும் காமிக்கலையே. ஸோ அந்தந்த உடலில் மிக பலவீனமான ஒரு பின்னடைவான நிலையை சந்திக்கும் போது பெரிய தலைவர்களோ நடிகர்களோ தங்கள் தோற்றத்தை கூட வெளியே காமிக்காத நிலையில் தான் இருந்திருக்கிறாங்க. எம்ஜிஆர் அவர்களோ நம்ம ஜெயலலிதா அவர்களோ அப்படியா நிலையில் தான் எல்லோரும் இருந்திருக்கும் போது Vijayakanth அவர்களும் இப்போ அவருக்கு உடல்நிலை சரியில்லாத ஒரு நிலையில் இருக்கிறார் அப்படிங்கிறப்ப அவர் ஓய்வெடுப்பது தான் அவர் அவருக்கு இருக்கக்கூடிய உரிமை. இன்றைக்கி அவர் அதுக்கு சொல்லக்கூடிய கேட்கக்கூடிய இடத்தில் அவர் இருக்கிறாரான்னு தெரியல. ஆகவே அவருடைய உடன் இருப்பவர்கள், அவர் உங்கள் மனைவியாகட்டும், மகனாகட்டும், மச்சினனாகட்டும், அவர் உடன் இருப்பவர்கள் அவரை இப்போது நல்ல ஓய்வு கொடுத்து, நல்ல சாப்பாடு கொடுத்து, மருந்து கொடுத்து, அவரை பணிவிடை செய்து அவரை பாதுகாப்பது மட்டுமே தான் ஒரு நல்ல வேலையாக இருக்குங்கிறத வேற யாரும் இல்லை, இப்போ இயக்குனர் பாண்டியராஜ் போன்றவர்கள் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, இவர் அவர் இவரெல்லாம் நாங்கள் சின்ன, அவர் வந்து சினிமா இயக்குனர், இவருடைய படங்கள் இதெல்லாம் பார்த்து நாங்கள் ரொம்ப கம்பீரமாக எங்களுக்கு ஒரு நம்பிக்கை தரும் விதமாக வசனங்கள் பேசி சண்டை போட்டு வேற லெவலில் பார்த்த நடிகருங்க. இப்போ இவர் சாதாரண நடிகர் இல்லை, ஆக்ஷன் நடிகராகவே பார்த்துருக்கோம். முழுக்க முழுக்க ஒரு பரபரப்பு, ஆக்ஷன், வசனம் பேசுறது, புள்ளி விவரங்களை அடுக்கிறது, அந்த புருவத்தை உயர்த்துறது, ஒரு மாதிரி ஒரு கெத்து, நாலு பேருக்கு உதவி செய்கிற கே கேரக்டரு. எப்பயும் படத்தில் கதாபாத்திரங்கள் கூட நாலு பேர்கிட்ட உதவி கேட்குற மாதிரி இருக்க மாட்டார், இவர் தான் நாலு பேருக்கு உதவி செய்வார்.
தன்னை அழிச்சுக்கிட்டு அடுத்தவங்களுக்கு உதவுவார், தான் சொத்தை அழிச்சிட்டு அடுத்தவங்களுக்கு உதவி செய்வார். இப்படியான கதாபாத்திரமாக தான் அவர் நடிச்சிருப்பார். அப்பேற்பட்ட மனிதர் இன்னைக்கு வந்து ஒரு ஐந்தாறு பேர் சேர்ந்து தூக்கிட்டு வர்றாங்க, அப்படி சேரில் உட்கார முடியாமல் சரிஞ்சு விழுகிறாருங்கிறப்ப அந்த அவரை நிமித்துறாங்க அப்படிங்கிறப்ப பார்க்க ஒரு மாதிரி இருக்குது. தயவு செய்து அவரை கொடுமைப்படுத்தாதீங்க, கஷ்டப்படுத்தாதீங்கன்னு இயக்குனர் சொல்லியிருக்கிறாங்க. ஏற்கனவே இவர் இவரை வைத்து படம் எடுத்தவர் உங்களுக்கு தெரியும், எஸ் ஏ சந்திரசேகர்லாம் பல முறை சொல்லியிருக்காரு, விஜயின் இந்த நிலைக்கே விஜயகாந்த் தான் காரணம்னு பல முறை சொல்லியிருக்காரு. இவரே விஜயகாந்த் போய் பையனை வளர்த்து விடுங்கன்னு சொன்னார். செந்தூர பாண்டிங்கிற படம் எடுத்தாங்க. அவருமே வந்து விஜயகாந்த் இப்படி பார்க்க கஷ்டமாக இருக்குன்னு என்னுடைய பேட்டியில் கூட நியூஸ் எயிட்டீனில் வந்து அவரை எப்படி பார்த்த மனிதர் அப்படின்லாம் அவர் சொல்லியிருக்கார். அதாவது இனிமே அவர் இந்த தேர்தல் பிரச்சாரத்துக்கு, இந்த அரசியல் நிகழ்வுக்கு, இந்த கட்சி நிகழ்வுக்கெல்லாம் கூட்டிகிட்டு வராதீங்க அப்படிங்கிறது தான் மறைமுகமாக அவர்களும் சொல்கிறாங்க. வயசாயிடுச்சுங்க, ரொம்ப முடியாத நிலையில் இருக்கிறார், முடியாத நிலையில் இருக்கிறாருங்கிறது அவரை கூட்டி வந்து கூட்டி வந்து காமிக்காதீங்க, அந்த முடி இயலாத விஜயகாந்தை காமிக்காதீங்க. கேப்டன் புரட்சி கலைஞர்னு பார்த்த நாங்கள் ஐந்து ஆறு பேர் தயவுடன் நடந்து வருவதையும் தூக்கிட்டு வருவதையும், அவரை அஞ்சு பேர் சாஞ்சு பிடிச்சிக்கிறதையும், உட்கார முடியாமல் நாலு பேர் முதுகை பிடித்து கொள்வதும், படு உட்கார சொன்னால் படுத்துக்கிற மாதிரி போகிறதையும் பார்க்க முடியலைங்கன்னு அவங்க ரொம்ப விஜயகாந்த் மீது உள்ள அன்பின் காரணமாக தொண்டர்களும் ரசிகர்களும் அவருடன் பணியாற்றிய இயக்குநர்களும், இப்போது பணியாற்றாத இயக்குனர், அவரை பார்த்து வளர்ந்தேன்னு சொல்லக்கூடிய இயக்குனர் பாண்டியராஜ் போன்றவர்களும் இப்படி ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. தயவு செய்து இந்த கோரிக்கையை ஏற்று இனிமேல் அரசியல் நிகழ்வுகளை நீங்கள் நடத்துங்க, உங்கள் கட்சி தொண்டர்கள் நடத்தட்டும், அவரை கூட்டி வராங்க. இது வந்து இப்போ உங்கள் கட்சி எப்படி இருக்குன்னு மற்றவங்க யாரும் சொல்கிறதுக்கு பாண்டியர் இயக்குனர் பாண்டியராஜுக்கோ எஸ் ஏ சந்திரசேகருக்கோ லியாத் அலிகனுக்கோ யாருக்கு உரிமை இல்லை. அது உங்கள் கட்சி, உங்கள் உரிமை, அதை யாரும் தடுக்க முடியாது. நீங்கள் யாரோட கூட்டணி வைக்கணும் எப்படிங்கிறது. ஆனால் எல்லோரும் நேசித்த ஒரு மனிதரை தான் நீங்கள் தலைவராக ஏற்றுக்கொண்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறப்ப அவர்களும் அந்த விஷயத்தை வைப்பாங்கல்ல. எங்களுக்கு நாங்கள் பார்த்த அந்த விஜயகாந்த், கருப்பு நிலா விஜயகாந்த், என்ன சமைச்சான் விஜயகாந்த், அந்த தோற்றம், ரமணா, இந்த தோற்றத்தில் நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம், அந்த போய் இந்த தோற்றத்துலையா அப்படின்னு பார்ப்போம்ல. இப்போ சிவாஜி கணேசனுக்கு செலவு வச்சாங்க மதுரையில். சிவாஜினாலே எல்லாருக்கும் வீரபாண்டிய கட்டபொம்மன், கர்ணன், அந்த ஒரு கெத்தான கம்பீரமான மீசை முறுக்கு முடுக்கு நெஞ்ச நிமித்தி நிற்கிறது, கண்ணீர் என்ற வசனம் நான் வரும். ஆனால் சிவாஜிக்கு கடைசியில் அவர் மெலிந்த தேகத்துடன் இருக்கிற ஒரு தாடி வச்சு ஒரு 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 கனிவான பாந்தமாக இருக்கக்கூடிய அந்த சிலையை ஞாபகமாக அதை வச்சப்போ கூட நிறைய பேர் சொன்னாங்க, இதை பார்க்க எங்களுக்கு சிவாஜி ஞாபகம் வரல. ஏன்னா சிவாஜினா யார்? வீரபாண்டிய கட்டபொம்மன், ராஜராஜ சோழன், இப்படி தானே அந்த கெட்டப், அந்த சிவாஜி தானே தமிழ்நாட்டை வந்து ஆட்சி செய்தார். அவர் தானே மக்கள் மனங்களை வந்து வென்றார். திரையுலகில் வந்து ஒரு நிரந்தர ஒரு ராஜராஜ சோழனாகத்தானே சிவாஜியை பார்த்தோம். ஆனால் சிவாஜியை கடைசியில் அவருடைய வயோதிகத்தில் இருக்கிற சிலையை வைக்கலாமான்னு கூட ஒரு சில பேர் விமர்சனம் எழுந்தாங்க. இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, விஜயகாந்த் அவர்களை அப்படி பார்த்துட்டு இப்போ ரொம்ப ஒரு நடக்க முடியாத நிற்க முடியாத ஒரு நிலையில் ஒருவரை மீண்டும் மீண்டும் பார்க்கும்போது அவரை நேசித்தவர்களுக்கு வருத்தமாக இருக்கும். இப்போ நம்ம வீட்டில் உள்ள பெரியவங்களை நம்ம அப்படியே பார்த்துருப்போம். நாற்பது வயசு, ஐம்பது வயசு, அறுபது வயசு, எழுபது, எண்பது வயசில் அவங்க முடியாமல் இருக்கிறத நேருக்கு நேர் பார்த்து பணிவிடை செய்கிறவங்களுக்கு அது பெருசாக தெரியாது.
Vijayakanth கூடவே இருக்கிறவங்களுக்கு கூட அது தெரியாது, அந்த டிஃப்ரென்ஸை அவங்க ரெகுலராக பார்க்குறாங்க. ஆனால் ஸ்க்ரீனில் கம்பீரமாக பார்த்தவரை திடீர்னு நேரில் இவ்வளவு ஒரு பின்னடைவான நிலையில் உடல்நிலையில் பார்க்கும்போது அந்த மக்கள் பதட்டப்படுவதும் கண்ணீர் விடுவதும் ஆதங்கப்படுவதையும் நீங்கள் தயவுசெய்து புரிந்து கொள்ளுங்கள். இனிமேல் அரசியல் நிகழ்வுகளுக்கு அவரை நல்லா ஓய்வெடுக்க சொல்லி மருந்து எடுத்து அவர் உடல்நலம் சரியானதுக்கப்புறம் நீங்கள் அதை பயன்படுத்துங்க அப்படிங்கிற கோரிக்கையை பலரும் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேயே அந்த கோரிக்கை வைக்கப்பட்டது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நான்கு ஆண்டுகள் ஆயிடுத்து. மீண்டும் அவரை ஒரு குழந்தை போல் இருக்கிறார், குழந்தையை பார்த்துக்கிற மாதிரி ஒரு நல்ல பார்த்து அவருக்கு பணிவிடை செய்து அது ஓய்வு மட்டுமே அவருக்கு இப்போதைக்கு தேவை. ஒரு ஓரளவுக்கு உடல்நிலை சரியானதற்கு பிறகு, அவர் ஒரு தெளிவானதற்கு பிறகு, உடம்பெல்லாம் நடந்து ஒரு தெளிச்சியாக நடக்கிற மாதிரியான நிலை வந்ததுக்கப்புறம் நீங்கள் கூட்டி வந்தீங்கன்னா சரி. இந்த நிலையில் மீண்டும் மீண்டும் கூட்டி வருவது அவர் அவரை வதை செய்வது மாதிரி இருக்குது, அவர் அவரை கஷ்டப்படுத்துகிற மாதிரி இருக்குது, அவரை கொடுமைப்படுத்தாதீங்க அப்படிங்கிற மாதிரி இயக்குனர் பாண்டியராஜ் ஒரு அறிக்கை விட்டுருக்காரு. இது தமிழ்நாட்டில் பெரும்பாலானோருடைய கோரிக்கையும் உணர்வும் இதுதான்ங்கிறதை புரிந்து கொண்டு உங்கள் கட்சி குறித்தோ வேறு எது குறித்தும் பேசுவதற்கு யாருக்கும் எந்த உரிமையும் இல்லை, யாரும் அது பேசலை. ஆனால் விஜயகாந்தனுடைய உடல்நலன் மீது அக்கறை கொண்டு பலரும் வைக்கிற இந்த கோரிக்கையை ஏற்று அவர் உடல்நலன் மீது அக்கறை கொண்டு இனிமேல் பொது நிகழ்ச்சிகள், அரசியல் நிகழ்ச்சிகள் அவரை கஷ்டப்படுத்தி அல்லல்படுத்தி கூட்டி வர வேண்டாம் அப்படிங்கிறது பொதுமக்களுடைய கோரிக்கையாக இருக்குது, இயக்குநர்களுடைய கோரிக்கையாக இருக்குது, விஜயகாந்த் நல விரும்பிகளின் கோரிக்கையாக இருக்குங்கிறத ஜீவா சினிமா மக்களுக்கு தெரிவிக்குது. தேமுதிகவில் உள்ள முக்கிய தலைவர்களுக்கும் இந்த கோரிக்கையாக இது வைக்கப்படுது. இது போன்ற சினிமா செய்திகள், சினிமாவுக்கு பின்னால் உள்ள செய்திகள், சினிமாவுக்கு பின்னால் உள்ள அரசியல், அதை எந்தெந்த கோணத்தில் அணுக வேண்டும் என்பது போன்ற பல்வேறு செய்திகள் உங்களை தொடர்ந்து வருவதற்கு ஜீவா சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.